கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு துணி கடையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பொங்கல் ரம்ஜான்லாம் வருது, சீசன் டைம் லைட் நிறைய எரியாமல் இருக்கும், வந்து மாற்றி விடுன்னு கேட்டிருந்தாங்க. அந்த கடைக்கு போய் எல்இடி பேனல் லைட்டை மாற்றி கொடுத்தேன். அந்த கடையில் எல்லாமே twenty two watts panel light போட்டிருக்காங்க. கடைக்காரர் ஒரு ஐம்பது லைட் வாங்கி வச்சிருக்காரு ரெண்டு மாதம் முன்னாடியே. சீசன் கிட்டே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தாரு. பழைய லைட்டை கழட்டி அவர் வாங்கின லைட்டை மாட்டினேன். மாட்டிட்டு பார்த்தா எல்லா ஃபிட்டிங்லேயும் ஆஃப் இன்ச்சு கேப் தெரியுது. முதல்ல மாட்டிருக்க ஃபிட்டிங்கோட இப்போ வாங்கின ஃபிட்டிங் வந்து லைட்டாக சின்ன சைஸு. கஸ்டமர்கிட்ட சொன்னால் வாங்கியாச்சு சார் மாட்டிட்டேன்னு சொல்லிட்டாரு. நானும் மாட்டிட்டேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணுவார், பெயிண்டரை கூப்பிட்டு பட்டி பார்க்கணும், இல்லை பிஓபிக்காரன் கூப்பிட்டு பட்டி பார்ப்பார் சைட்லலாம். சப்போஸ் அந்த லைட் எரியல, கைட்டும் போது ஃபுல்லாக எல்லாம் கொட்டிடும். ஒரு ஒரு வாட்டி லைட்டு ஃபால்ட் ஆகும்போது இந்த ப்ராப்ளம் வரும் அவருக்கு. டுவெண்ட்டி டூ வாட்ஸ் பேனல் லைட்லாம் ஒரே கட்டிங் சைஸ் தான் வரும். இவர் வாங்கியிருக்க ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பிவிசி பாடியில் இருந்தது. ஏதோ புதுசாக வந்துருக்கு சார், பிரைட்னஸ் நல்லா இருக்குது, அதனால் நான் வாங்கினேன்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி எரியாத லைட்டை மாட்டும் போது உங்கள்கிட்ட என்ன சைஸ் இருக்கோ அதை பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு சைஸ் தெரியல ஒரு பீஸ் கையில் எடுத்துன்னு போய் கூட வச்சு பார்த்து வாங்குங்க. ரெண்டாவது ஃபால் சீலிங் பண்ணணும்னா லைட்டை மாட்டிடாதீங்க. ஃபால் சீலிங் பண்ணி பட்டி வலிச்சு ஒரு கோட் பெயிண்ட் போட்டப்புறம் லைட்டை மாட்டுங்க. ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலர் ஃபால் சீலிங் ஷீட்டு மாட்டோன்னா நம்ம வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு லைட் மாட்டிடுவாங்க. அந்த மாதிரி மாட்டினீங்கன்னா பட்டி பார்க்குறவங்க லைட் சைடெல்லாம் பட்டி பார்த்துருவாங்க. ஃபால்ட் ஆகும்போது அந்த லைட்டை கட்டினீங்கன்னா சைடு ஃபுல்லாக அப்படியே கொட்டும். இப்படி கட்டும் போது வரல டைட்டாக இருந்ததுன்னா லைட்டு சைடெலாம் பிஓபி இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி டைமில் டேரெக்டாக கட்டாதீங்க. லைட் சைடெலாம் கத்தியில் ஒரு கோடு போட்டு கட்டுங்க. அப்படின்னு லைட் கட்டும்போது உரிச்சின்னு வரும் அப்படியே பெயிண்ட்லாம். Thank you.